விஷாலுடைய விஷயங்களை வந்து நான் ஆர்வமாக பார்க்கல, ஆர்வ கோளாறாக தான் நான் பார்க்குறேன்.
Yeah yeah I see them.
இன்னும் இரண்டு மாதத்தில் நாங்கள் அந்த கட்டடத்தை திறந்துருவோம் அப்படிங்கிறது வந்து விஷால் சொல்லியிருக்காரு. ஆனால் நேராக போய் அந்த நடிகர் சங்க கட்டடத்தை பார்த்தா அது இன்னும் இரண்டு மாதத்தில் வேலை முடிஞ்சு தொடங்கிடுவாங்களா அப்படின்னா அது கஷ்டம்தான். நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மன தடுமாற்றங்கள் விஷாலுக்கு இருக்குங்கிறது வந்து உண்மைதான். பந்தியில் உட்காந்து சாப்பிட்றாங்க, யோகி பாபுலாம் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு.
ஆ அந்த
இவர் வந்து என்னென்னமோ பண்ணுறாரு.
அவர் தளபதினா ஒரு புரட்சி தளபதி. அவருக்கு கத்தின்னு பேர் வச்சா கத்தி சண்டைன்னு வைப்பாரு. புலின்னு வச்சா பாயும் புலின்னு வைப்பாரு. அவரை பத்தியே ஃபாலோ, அவர் சைக்கிள்ல போனா இவரும் போறாரு. அந்த மாதிரி அவரை ஃபாலோ பண்ணி இவரும் அரசியலுக்கு வராரோ? எப்படி சார்?
விஷாலுக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. பதிமூணு வருஷமா ரிலீஸ் ஆகாம இருந்த மதகஜ ராஜா அந்த படம் ஒரு வெற்றி படமா இருந்துச்சு.
மதுரை
அந்த படம் கூட ஏன் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா விஷாலுக்காண்டி ஓடிச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த படத்தினுடைய சந்தான காமெடி அது பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதனால அந்த படம் வந்து பெரிய லெவலில் ஓடிச்சு, பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் விஷாலுக்கு பெரிய மார்க்கெட் இருந்தால் அடுத்தடுத்து பத்து பத்து படம் புக் பண்ணியிருப்பாங்களே, யாருமே புக் பண்ணலையே விஷாலை. அப்படின்னா விஷாலுக்கு மார்க்கெட் இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த நடிகர் சங்க திருமண மண்டபத்துல தான் எனக்கு வந்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து விஷால்
என் கல்யாணம் நடக்கும். எனக்கும் ஆர்யாக்கும் சார். ஆசியா ஆர்யா நைஸா எஸ்கேப் ஆயிட்டாரு, இவர் மாட்டிக்கிட்டாரு.
ஆர்யா தான் முதல்ல எஸ்கேப் ஆயிட்டாரு. சினிமால நிறைய பேர் ஒரு நடிகர்கள் வந்து திருமணம் செஞ்சுக்காம இது வரைக்கும் காலம் தள்ளிக்கிட்டே இருக்காங்க. சிம்பு அவருடைய திருமணத்தை பத்தி இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் கொடுக்கல. சிம்புக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு கடந்துருச்சு. இப்போ இன்னைக்கு நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடிலாம் சம்பளம் வாங்குறாங்க.
ம்
ஆளுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடின்னு போட்டால் கூட அந்த கட்டடம் வந்து ரொம்ப எப்படி சொல்றது ஈஸியாக வந்து கொண்டு வந்துடலாம், கட்டி முடிச்சிடலாம்.
ஈஸியாக கட்டிடல.
ஆனால் யாரும் அதுக்கு முன் வரல.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நடிகர் விஷால் த சாய் தன்ஷிகா அவங்களுடைய நிச்சயதார்த்த புகைப்படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன்னா பல வருஷமாவே அந்த ஒரு விஷயம் போயிட்டு எப்போ ஒரு கல்யாணம் எப்போ ஒரு கல்யாணம் அப்படின்ட்டு ஃபைனலி இன்னைக்கு அது நடந்திருக்கு. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது வந்து சினிமாவில் நிறைய பேர் ஒரு நடிகர்கள் வந்து திருமணம் செஞ்சுக்காம இது வரைக்கும் காலம் தள்ளிக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து விஷாலு, இன்னொருத்தர் வந்து சிம்பு, இன்னொருத்தர் வந்து பிரேம்ஜி.
சிம்பு
அவர் வந்து இப்போ ரொம்ப வருஷமாக அவரும் திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தார். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரேம்ஜிக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆர்யா விஷாலுடைய நண்பர், அவரும் பார்த்தீங்கன்னா திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே வந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணமாகி குழந்தை குட்டியோட செட்டில் ஆயிட்டாரு. ஸோ இப்போ வந்து தனித்து விடப்பட்டது இரண்டே பேர் தான். ஒன்று வந்து விஷாலு, இன்னொன்று வந்து சிம்பு.
விஷால் சிம்பு
சிம்பு அவருடைய திருமணத்தை பற்றி இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் கொடுக்கல. சிம்புக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு கடந்துருச்சு. இப்போ ஸோ நாற்பத்தெட்டு வயசாகவும் இன்னை வரைக்கும் விஷாலுக்கு திருமணம் ஆகலை. விஷால் வந்து ஒரு பிரபல நடிகராக சினிமாவில் வந்து பல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருக்காரு.
ஆனால் பார்த்தீங்கன்னா பல பேரோட கிசுகிசுக்கப்பட்டார். அதாவது இந்த இந்த நடிகையோட விஷால் திருமணம் ஆக போகுது, அந்த நடிகையோட விஷால் திருமணம் ஆக போகுது, அப்படி இப்படின்னு நிறைய கிசுகிசுக்கெல்லாம் வந்தால் கூட உண்மையாக வந்து எதுவுமே நடக்கலை.
ஆமா சார்.
அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொய்யான தகவலாகவே இருந்துச்சு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்போ தான் விஷால் கல்யாணம் பண்ணிப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார்கிட்டையுமே எழ ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நாற்பத்தெட்டு வயசாச்சு, இன்னும் ஏன் திருமணம் செஞ்சுக்காமல் இருக்கார், எப்போ தான் பண்ணுவார் அப்படின்ற ஒரு கேள்வி பல இடங்களில் எழுந்ததுனால இன்னைக்கு வந்து விஷால் அவருடைய திருமண அறிவிப்பை வந்து சில மாதங்களுக்கு முன்னாடியே வந்து அறிவிச்சிருந்தார். என்ன அறிவிச்சிருந்தாருன்னா, சாய் தன்சிகா அவங்கள வந்து திருமணம் செய்துக்க போறேன்னு, அவங்க ஒரு நடிகை, அவங்க நான் திருமணம் செய்துக்க போறேன், ரெண்டு பேரும் காதலிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு மேடையில் வந்து அறிவிச்சிருந்தார் விஷால். இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு புகைப்படம் வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, விஷால் சாய் தன்சிகா ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா திருமண நிச்சயார்த்தம் நடந்துருச்சு. இன்னும் திருமணம் நடக்கல.
ம்.
திருமண தேதி என்ன அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் வந்து விஷால் சொல்லலை.
சொல்லல.
ஆனால் கூடிய சீக்கிரம் விஷாலுக்கும் சாய் தன்சிகாவுக்கும் திருமணம் நடக்க போகுதுங்கிறத இந்த திருமண நிச்சயார்த்தம் வந்து வெளிப்படுத்துது, அந்த புகைப்படங்கள் வந்து வெளிப்படுத்துது. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அடுத்து எப்போ வந்து விஷாலுடைய பிரச்சனை என்னன்னா, நடிகர் சங்கம் தான் பிரச்சனையாக இருக்குது, அதை என்ன செய்ய போறான்ற கேள்வி இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு.
ஏன்னா அந்த கட்டடம் கட்டிட்ட அப்புறம் தான் என்னோட திருமணம் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் எலெக்ஷன்ல இருந்தே அவர் சொல்லிட்டு தான் சார் வராரு. ஆனால் பத்து வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அந்த கட்டடம் எந்த நிலமையில இருக்கு, அது எப்போ திறப்பாங்க சார்?
விஷால் வந்து கடுமையாக வந்து உழைச்சி அந்த கட்டடத்தை எப்படியாவது கட்டி முடிக்கணும்னு வந்து அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்தார். அந்த ப்ராஜெக்டை ஆரம்பிக்கும் போது ஒரு வார்த்தை விட்டார். என்ன விட்டாருன்னா, இந்த நடிகர் சங்க திருமண மண்டபத்தில் தான் எனக்கு வந்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து விஷால்
என் கல்யாணம் நடக்கும். எனக்கும் ஆர்யாக்கும் சார். ஆசியா ஆர்யா நைஸா எஸ்கேப் ஆயிட்டாரு, இவர் மாட்டிக்கிட்டாரு.
ஆர்யா தான் முதல்ல எஸ்கேப் ஆயிட்டாரு. இப்போ வந்து இப்போ வந்து விஷால் வந்து இன்னும் திருமணம் செஞ்சுக்காம இருக்காரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த நடிகர் சங்க கட்டடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து வருஷம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக தொடர்ந்து வேலை நடந்துகிட்டே இருக்குது.
ம் ம்.
இது வரைக்கும் அந்த கட்டடத்தினுடைய வேலைகள் முடியல. நடிகர் சங்கத்துக்குடைய கட்டடத்தை முழுசாக முடிக்கிறதுக்கு பல கோடி ரூபா பணம் தேவைப்பட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பணம் வந்து இல்லாத ஒரு சூழ்நிலையில் ஒரு காலகட்டங்களில் அந்த கட்டடத்தினுடைய வேலைகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, கார்த்தி, சூர்யா, இன்னும் பலர் வந்து பிரபலமான நடிகர்கள்ட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் தரப்பில், அதாவது வந்து நாசர் அதனுடைய தலைவராக இருக்கார், நடிகர் சங்க தலைவராக நாசர், விஷால் இன்னும் பல பேர் போய் இந்த கட்டடத்துக்கு நிதி கொடுங்க, அதாவது வந்து நிதினா நன்கொடையாக அவங்க கேட்கல, கடனாக கொடுங்க, அந்த கடனை வந்து ஒரு சில காலங்களுக்கு அப்புறம் வட்டி இல்லாமல் நாங்கள் திருப்பி கொடுத்துறோம் அப்படிங்கிற ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் வந்து சில நடிகர்கள்ட்ட வந்து பணம் வாங்கியிருக்காங்க.
ஃபண்டு கேட்டிருந்தேன். ம்.
ஸோ அந்த பணம் வந்து இந்த கட்டடத்தில் போட்டிருக்காங்க. அந்த பணம் வந்து போட்டதுக்கப்புறம் இந்த கட்டடம் ஓரளவுக்கு வளர்ந்து முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் நீங்கள் நடிகர் சங்கம் பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது கிட்டத்தட்ட முடிகிற தருணத்துக்கு வந்து அந்த கட்டடம் வந்துருச்சு. ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைய வேலைகள் வந்து இப்படி பெண்டிங்கில் இருக்குது. அதெல்லாம் வந்து பண்ணி முடித்தாதான் அந்த கட்டடத்தை திறக்க முடியும்.
ம் ம்.
விஷால் இன்னைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது அவருடைய பிறந்த நாளைக்கு ஒரு அனாத ஆசிரமத்துக்கு போய் அவர் வந்து நிறைய இன்னைக்கு அன்னதானம்லாம் பண்ணிட்டு வெளியில் வந்து லைவாக ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்னும் இரண்டு மாதத்தில் நாங்கள் அந்த கட்டடத்தை திறந்துருவோம் அப்படிங்கிறது வந்து விஷால் சொல்லியிருக்காரு. ஆனால் நேராக போய் அந்த நடிகர் சங்க கட்டடத்தை பார்த்தா அது இன்னும் இரண்டு மாதத்தில் வேலை முடிஞ்சு திறந்து தொடங்கிடுவாங்களா அப்படின்னா அது கஷ்டம்தான் அப்படின்னு தோணுது. ஏன்னா இன்னும் நிறைய வேலை பேலன்ஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் பூச்சி முருகன் அவர், இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நாசரு, கார்த்தி எல்லாரும் பார்த்தீங்கன்னா கடுமையாக அந்த கட்டடத்தை எப்படியாவது திறக்கணும், இந்த நடிகர் சங்கத்தை மறுபடியும் திறந்துடணுங்கிற தீவிரமான ஒரு ஈடுபாடோட பல விஷயங்களை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ விஷால் சொல்கிற மாதிரி ரெண்டு மாசத்துல நடிகர் சங்கத்தை திறந்தா ஒருவேளை வந்து அவருடைய திருமண தேதி இன்னும் அறிவிக்காமல் இருக்கார், நிச்சயார்த்தம் தான் நடந்திருக்கு. ஸோ அந்த ரெண்டு மாதம் கழித்து அதை திறந்ததுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தில் தான் அவர் திருமணம் நடக்குமா அப்படின்னா அதுவும் நடக்கலாம். வேலையை வந்து சீக்கிரம் சீக்கிரமாக முடித்து கட்டடத்தை திறந்து அவருடைய திருமணமும் நடக்கலாம். இந்த வருஷத்துல என்னோட திருமணம் நடக்குங்கிறது வந்து விஷால் சொல்லியிருக்காரு. இந்த வருஷங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆகஸ்ட் முடிய போது, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நாலே நாலு மாதம் தான் இருக்குது.
முடிய போகுது சார்.
இந்த நாலு மாதத்துக்குள்ள விஷால் திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. நடந்தால் ரொம்ப சந்தோஷம். நடக்கணும், விஷாலுக்கு வந்து திருமணம் நடக்கணும். விஷால் வந்து இது பத் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து இந்த ஊரில் சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து அவர் வாட்டில் சுற்றிட்டு இருப்பார். ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு கால் கட்டு போட்டு வச்சா எல்லாம் சரியாயிரும்னு.
ம்.
அந்த மாதிரி கூடிய சீக்கிரம் விஷாலுக்கு ஒரு கால் கட்டு போட்டு வச்சா பல வதந்திகளுக்கு வந்து முற்றுப்புள்ளி ஆயிரும்.
அ நடிகர் சங்கம் அப்படின்னு சொல்லும்போது சார், அ விஜயகாந்த் அவர்கள் வந்து கடன்லாம் அடைச்சிட்டு போனாரு. அதுக்கப்புறம் இந்த பத்து வருஷம் இடைவெளி ஏன் சார்? ஏன்னா ஒரு நடிகர்கள் வந்து அவ்வளோ கோடியில சம்பளம் வாங்குறாங்க. அவங்க நினைச்சா வந்து எவ்வளோ வேணாலும் குடுத்து அந்த நடிகர் சங்கத்த அந்த நடிகர்களுக்காக கட்டி குடுக்கலாம். ஏன் சார் அத பண்ண மாட்றாங்க? ஏன் இதனால இவ்வளோ டிலே சார் அது?
இல்லை, நடிகர்கள் வந்து பணம் கொடுத்து கட்டி கொடுக்கலாமா அப்படின்னா உண்மைதான். நீங்கள் கேட்குறது வந்து உண்மைதான். நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்க. இன்றைக்கி நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி, இரநூத்தி ஐம்பது கோடிலாம் சம்பளம் வாங்குறாங்க.
ம்.
ஆளுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடின்னு போட்டால் கூட அந்த கட்டடம் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஈஸியாக வந்து கொண்டு வந்துடலாம், கட்டி முடிச்சிடலாம்.
ஈஸியா கட்டிடலாம் சார்.
ஆனால் யாரும் அதுக்கு முன் வரல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு டீம் அமைச்சிருக்காங்க. நான் சொன்னேன்ல, அதாவது வந்து நாசர் தலைமையில் பூச்சி முருகன் வந்து அவர் வந்து எப்படி சொல்கிறது, dmk dmk அரசோடு கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறார்.
D M K.
அவரும் நடிகர் தான், அவரும் வந்து நடிகர் சங்கத்தில் ஒரு உறுப்பினர் தான். அவரும் அவர் சுப இது நம்ம கார்த்தி, சூர்யா, நான் இது விஷால் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக வந்து பல இடங்களில் போய் கேட்டு தான் ஓரளவுக்கு வந்து பணத்தை புரட்டியிருக்காங்க, நடிகர்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்காங்க.
ம்.
ஸோ இன்னும் வந்து பணப்பற்றாக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம், ம்.
ஏன்னா நடிகர் சங்க கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து ஒரு தியேட்டர் வருது, ஒரு கல்யாண மண்டபம் வருது, ஒரு மால் மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண அந்த வந்து கட்டடத்தை கொண்டு வர பார்க்குறாங்க.
ஆமா சொல்லுங்க.
அந்த கட்டடத்தின் மூலமாக கட்டடத்தை திறந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்காண்டி பெரிய பணம் தேவைப்படுது. அந்த பணம் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால முழுமையாக அந்த கட்டடத்தை கட்டி முடிக்காத முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் கேட்குறீங்க நடிகருக்கு கொடுக்கலாமேன்னு, உண்மையாலுமே கொடுக்கலாம். அவங்கெல்லாம் நடிகர்கள், அந்த நடிகர் சங்கத்தினுடைய உறுப்பினர்கள். ஒரு நடிகர் சங்கம் அது வந்து பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் இடிக்கப்பட்டு அது இன்றைக்கி வேலை நடந்துகிட்டு இருக்கு, அது வேற விஷயம். ஆனால் முடிக்கப்படாத நிலையில் வந்து இருக்கிறதுனால நம்ம நம்மளுடைய சங்கம் நம்மளுடைய சங்கம் நம்ம வந்து இதுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களோடு நடிகர்கள் வந்து பணத்தை கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் யாரும் அதுக்கு முன் வர மாட்டேங்கிறாங்கன்னு தான் உண்மை.
அதே மாதிரி விஷால்னு வரும்போது அரசியல் நம்ம சொல்லியே ஆகணும் சார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்சு போட்டி போட போறோம் அப்படிலாம் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஆர்கே நகர்ல எலெக்ஷன்ல வேட்புமனு தாக்கல் செஞ்சாரு, அதை நிராகரிச்சாங்க. அதே அப்போ ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாச்சு சார். வாய்ப்பு இருக்கா தொடங்குறதுக்கு?
விஷாலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எதுவுமே வந்து தெளிவாக செய்ய மாட்டேங்கிறார். அதாவது வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார்.
ம்.
அந்த நேரத்தில் ஏதாவது தெளிவாக பண்ணாரான்னா எதுவும் தெளிவாக பண்ண மாதிரி எனக்கு தெரில. அதுக்கப்புறம் மறுபடியும் போட்டி போட்டு நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக இன்றைக்கி வந்து விஷால் இருக்கார். இந்த நேரத்தில் ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்கிறாரா அப்படின்னா செய்யலை. ஆனால் நடிகர் சங்கம் கட்டட வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அவருடைய காலகட்ட கால அதாவது அந்த அவருடைய பீரியடுக்குள்ளே அந்த கட்டடத்தை திறந்தால் தான் அவருக்கான வெற்றியை அது கொண்டாடிக்கலாம், அவர் அவருக்கான வெற்றியை அவர் சொல்லிக்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்லாம் விஷால் வந்து போட்டி போட்டார், என்னென்னமோ பண்ணிட்டார், புதுசு புதுசாக என்னென்னமோ பண்ணிட்டாரு. அது அவர் சைக்கிளில் போய் ஓட்டு போட, விஜய் சைக்கிளில் போனால் இவரும் சைக்கிளில் ஓட்டு போடுவார்.
சைக்கிள்ல போய் ஓட்டு போட்டாரு.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் வந்து என்னோடய வீட்டில் உள்ள காரு எல்லாமே அடிச்சிட்டு போயிடுச்சு, எனக்கு ஒரு கார் கூட இல்லை, நான் ஆட்டோவில் தான் போகிறேன், சைக்கிளில் தான் போகிறேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தார்.
ம். சொன்னாரு.
ஸோ முன்னுக்கும் பின் முரண்பாடாக பல விஷயங்களை வந்து பல நேரங்களில் விஷால் வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ஒரு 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 காணொலி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அதாவது வந்து ஒரு உணவு பரிமாறுறாங்க, ஒரு பந்தியில் உட்காந்து சாப்பிட்றாங்க, யோகி பாபுலாம் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு.
ஆ, அந்த
இவர் வந்து என்னென்னமோ பண்ணுறாரு. அதாவது வந்து ஒரு ஒரு உணவு அது வந்து இறைவன் கொடுக்கறது தான், நன்றி இறைவனுக்கு நம்ம சொல்லணும் தான், சொல்ல தேவை தான், அது தப்பு கிடையாது. ஆனால் அந்த நன்றியை வந்து என்னென்னமோ பண்ணுறாரு. அது ஒரு பொது இடம், அது வந்து நிறைய வீடியோ கேமராஸ் இருக்குது, நிறைய பேர் வந்து இன்றைக்கி யூடியூப் சேனல்லாம் வந்து படப்பிடிப்பு எடுக்கிறாங்க, படம் பிடி பிடிக்கிறாங்க, எல்லாமே தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே என்னமோ ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்காரு சாப்பாடை சாப்பிடாம. அதெல்லாம் வினோதமாக பார்த்தாங்க விஷாலை பார்த்து, யோகி பாபு வினோதமாக பார்த்தாரு.
யோகி பாபுவே பார்த்தாரு சார்.
ஸோ அப்படி பல விஷயங்களை வந்து விஷால் வந்து வழக்கமாக சொல்கிறது தான், சொல்கிற எதையுமே வந்து சரியாக செய்கிறது இல்லைங்கிறது அவருடைய குற்றச்சாட்டு. ஆனால் இப்போ வந்து மறுபடியும் நான் எலெக்ஷனில் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எலெக்ஷனில் நின்னா யார் ஓட்டு போடுவா? யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு முந்நூறு ஓட்டு, ஒரு இரநூறு ஓட்டு கிடைச்சா பெரிய விஷயம்.
என்ன சார் ஃபேன்ஸே நிறைய பேர் இருப்பாங்க, இரநூறு ஓட்டுன்னு சொல்றது எப்படி சார்?
விஷாலுக்கெல்லாம் ஃபேன்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில.
புரட்சி தளபதின்னு கொண்டாட
அதாவது வந்து விஷால் விஷால் வந்து நடித்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்களாக போச்சு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷமாக ரிலீஸ் ஆகாமல் இருந்த மதகஜ ராஜா அந்த படம் ஒரு வெற்றி படமாக இருந்துச்சு.
மஞ்ச கட்டுற
அந்த படம் கூட ஏன் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா விஷாலுக்காண்டி ஓடிச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த படத்தினுடைய சந்தான காமெடி அது பெரிய லெவலில் பேசப்பட்டது. அதனால் அந்த படம் வந்து பெரிய லெவலில் ஓடிச்சு, பெரிய கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் விஷாலுக்கு பெரிய மார்க்கெட் இருந்தால் அடுத்தடுத்து பத்து பத்து படம் புக் பண்ணியிருப்பாங்களே, யாருமே புக் பண்ணலையே விஷாலை. விஷால் வந்து இப்போ ஒரே ஒரு படம் தான், மகுடம்னு ஒரு படத்தில் தான் நடிக்கிறாரு.
மகுடம்.
நீங்கள் நியாயமாக பாருங்கள், ஜனவரியில் பொங்கல் தேதியில் வந்து மதகஜ ராஜா வந்துச்சு. அப்போ வந்து விஷாலுடைய படம் நல்லா ஓடிச்சு. அப்போ அடுத்து இம்மீடியட்டாக ஒரு நாலு படமாவது நாலு தயாரிப்பாளர்களாவது விஷாலை தேடி போய் புக் பண்ணியிருக்கணும்ல, யாருமே புக் பண்ணல. ஏன் அப்படின்னா விஷாலுக்கு மார்க்கெட் இல்லைங்கிறது தான் உண்மை.
அந்த மார்க்கெட் இல்லாதனால தான் இந்த மாதிரி அரசியல், இந்த மாதிரி பப்ளிசிட்டி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாரா சார்?
நீங்கள் வந்து சுற்றி வளைச்சி எங்கே வரீங்கன்னு தெரில. அதாவது வந்து விஜய் வந்து மாநாட்டு மேடையில் சொல்லியிருந்தார், மதுரை மாநாட்டில், அதாவது வந்து நான் மார்க்கெட் இழந்ததுக்கப்புறம் வந்து நான் அரசியலுக்கு வரல அப்படிங்கிறது விஜய் சொல்லியிருந்தார். ஸோ அந்த மார்க்கெட் இழந்த நடிகர் யார் அப்படிங்கிறது வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அது கமலஹாசனா இல்லை வந்து சரத் குமாரா இல்லை யார் என்னங்கிறது தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ நீங்கள் வந்து சொ சொல்கிறத பார்த்தா விஜய் வந்து விஷாலை சொன்னாரோ அப்படின்னு தோண தோணுது. என்ன தோணுது?
இல்ல சார், ஏன்னா நிறைய இடத்துல வந்து விஜய் அவர்களை பின்பற்றி தான் விஷால் பண்றாரு. அவர் தளபதினா ஒரு புரட்சி தளபதி. அவருக்கு கத்தின்னு பேர் வச்சா கத்தி சண்டைன்னு வைப்பாரு, புலின்னு வச்சா பாயும் புலின்னு வைப்பாரு. அவரை பத்தியே ஃபாலோ, அவர் சைக்கிள்ல போனா இவரும் போறாரு. அந்த மாதிரி அவரை ஃபாலோ பண்ணி இவரும் அரசியலுக்கு வராரோ?
தாராளமாக வரலாம். யாரை ஃபாலோ பண்ணி யாரை ஃபாலோ பண்ணி வேணாலும் வரலாம். ஆனால் வந்து எப்படின்னா அதுக்கான தகுதி உங்ககிட்ட இருக்கணும். அந்த தகுதி இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக வரலாம். ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்கிறார் அப்படிங்கிறதுக்காண்டி அவரை பின்தொடர்ந்து நம்ம இன்னொரு விஷயம் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால யாருமே சக்ஸஸ் ஆகிட முடியாது. உங்களுக்குள்ள உண்மையாலுமே உள்ளுக்குள்ளேருந்து ஒரு திறமை இருக்கணும். உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா, உங்களுடைய திறமையை நீங்கள் மக்கள்கிட்ட காட்டினீங்கன்னா, அது அரசியலாகட்டும், சினிமா ஆகட்டும், எதுவாகட்டும், அந்த திறமையில் நீங்கள் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணலாம். யாரையும் காப்பி அடித்து வராங்க பார்த்தீங்களா, அவங்க எப்போவுமே சக்ஸஸாக இருந்ததில்லை. ஒரிஜினலாக இருக்கிற ஒரிஜினல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரிஜினல்ங்கிறது என்றைக்குமே ஒரிஜினல் தான். அதை நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஜெராக்ஸ் தான். ஒரிஜினலுக்கு உள்ள வேல்யூ ஜெராக்ஸ் கிடையாது.
ஏன்னா வந்து அந்த படப்பிடிப்பு தளத்துலாம் கூட மனுலாம் வாங்கின அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். ஒருவேளை உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யணும்னு எண்ணம் இருக்கா? ஏன்னா ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நல்ல படம் நடிங்க, அதுக்கப்புறம் அரசியலுக்கு வாங்க, ஃபர்ஸ்ட் அதை ஒழுங்கா பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க சார். ஏன் சார் அந்த அவருக்கு இந்த ஆர்வம்? ஏன்னா வந்து மார்க்கெட் இல்லைன்ற மாதிரி படங்கள் வரல, சரியா போல, இப்படிலாம் வந்து சினிமாலே நிறைய இருக்கும்போது எதுக்கு சார் அவருக்கு அரசியல்?
விஷாலுடைய விஷயங்களை வந்து நான் ஆர்வமாக பார்க்கல, ஆர்வ கோளாறாக தான் நான் பார்க்குறேன். அதாவது வந்து நீங்கள் ஒரு நடிகராக நீங்கள் வந்திருக்கீங்க. அந்த நடிகராக வந்ததில் வந்து நீங்கள் இது வரைக்கும் பெரிய சாதனை பண்ணல. உங்களுக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருந்துச்சு, நீங்கள் ஒரு பிரபல நடிகராக பார்க்கப்பட்டீங்க, நீங்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க உங்களை. ஆனால் அதை வந்து உங்களால் தக்க வச்சுக்க முடியல, அந்த மார்க்கெட்டையும் நீங்கள் இழந்துட்டீங்க. அதுக்கப்புறம் விஷால் ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு வந்து நீங்கள் தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிச்சிங்க, தொடர்ந்து படங்கள் தயாரிச்சிங்க. இந்த அந்த அன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா பெரிய தோல்வி முகத்தில் இருக்குது, பெரிய நஷ்டத்தில் இருக்குது. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் பொது சேவை செய்ய போகிறேன், அதுன்னு எலெக்ஷனில் நிற்கிறேன், அது இதுன்னு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ஒரே பார்வையில் இருக்கணும் தம்பி. ஃபோக்கஸ் வந்து டைவர்ட் ஆகக்கூடாது, ஒரு பார்வையில் இருக்கணும். அதாவது வந்து jack of all trade master of none அப்படின்னு வந்து ஒரு இங்கிலீஷில் ஒரு ஒரு பழமொழி இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லா வியாபாரமும் செய்யணும்னு நினைக்கிறீங்க, எல்லா துறையிலையும் நீங்கள் பிரபலமாகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கு ஒரு கிரிக்கெட் பிளேயர்னா அவர் கிரிக்கெட்டில் மட்டும் ஃபோக்கஸ் ஆகணும். நான் வந்து ஃபுட்பாலும் விளையாடுவேன், நான் டென்னிஸும் விளையாடுவேன், நான் வந்து ஹாக்கியும் விளையாடுவேன் அப்படின்னா உங்களுடைய பார்வை இருக்குது பார்த்தீங்களா, நேர்கொண்ட பார்வையாக இருக்காது, செதறிடும் பார்வை. அதனால் வந்து ஒரு தொழிலில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா நீங்கள் மாஸ்டராக வரலாம். அதாவது வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம், பெரிய லெவலில் வெற்றி அடையலாம். நீங்கள் பாருங்களேன், இன்னைக்கு ஜெயிச்ச எல்லாருமே பாருங்களேன், அந்தந்த துறையில் வந்து அவங்க ஜெயிச்சிருப்பாங்க, ஒரே துறையை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ஒரு துறையில் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ விஷாலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர் அவர் வந்து இதை தெரிஞ்சு செய்கிறாரா, தெரியாமல் செய்கிறாரா, இல்லை புரிஞ்சு செய்கிறாரா, புரியாமல் செய்கிறாரா, இதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போவுமே விஷால் வந்து அவருடைய மன மனதை வந்து செதைய விடுறாரு. இந்த பக்கம் போகிறாரு, அந்த பக்கம் போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, அது வேலைக்கே ஆகாது. ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடிகராக வந்து உங்களை ஒத்துருக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். ஸோ நீங்கள் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி முதல்ல நீங்கள் வந்து ஒரு நடிகராக உங்களை நிரூபிங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். பொது சேவை செய்கிறதுக்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ சார்.
அ உடல்நிலை பிரச்சனை கூட ந- சமீபத்தில் வந்துருச்சு. அதனால மன ரீதியா ஏதாச்சும் அவருக்கு பாதிப்பு இருக்கா சார்? ஏன்னா வந்து அந்த ஷிவர் ஆனதா சரி, அந்த மயக்கம் போட்டு விழுந்ததா சரி, மாற்றி மாற்றி பேசுறதா இருக்கட்டும் சரி, அ ஒரு மாதிரி ஆக்சிலேஷன்லேயே இருக்கா சார்? ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கெத்தாவோ முன்ன இருந்த விஷால் அப்படின்றது வேற, இப்போ இருக்க விஷால் வந்து மக்கள் பரிதாபமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா இது படமாச்சும் ஓட வைங்கப்பா அப்படின்ற லெவலுக்கு போயிட்டாரு சார். அது ஏன் சார்? ஏன் அதனால அந்த தடுமாற்றம் ஏன் சார் அவருக்கு?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மன தடுமாற்றங்கள் விஷாலுக்கு இருக்குங்கிறது வந்து உண்மைதான். ஆனால் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் அப்படிங்கிறது அது ஒரு காலகட்டத்தில் இருந்தார், அதுவும் உண்மைதான். எல்லாருக்குமே உடல் சரியில்லாமல் வரும். ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு உடல் சரி உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை வரும். அந்த காலகட்டங்களை வந்து விஷால் கடந்து இன்றைக்கி வந்து நல்லா இருக்கார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்கார், ஒரு அனா ஆசிரமத்துக்கு போயிருக்கார், ஃபுட்டு கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் வெளியில் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு, ரொம்ப தெளிவாக இருக்கார். அதுல எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் விஷால் வந்து நல்லா ஃபிட்டாக இருக்கார். பட் என்னென்னா மனசில் வந்து நிறைய தடுமாற்றங்கள் இருக்குது விஷாலுக்கு.
ம், ம்.
அந்த தடுமாற்றங்கள்லேருந்து அவர் வெளியில் வரணும். இப்போ இந்த தடுமாற்றங்கள் அப்படிங்கிற பேசும்போது இப்போ வந்து அவர் சொன்னார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொன்னார் என்னென்னா, நடிகர் சங்கத்தை கட்டடத்தை கட்டிட்டு தான் நான் என்னோட திருமணத்தை செஞ்சுக்குவேன்னு சொன்னார். ஸோ இன்றைக்கி நடிகர் சங்கத்து கட்டடத்தை நீங்கள் எப்போ கட்டுறது? கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு.
பத்து வருஷம் ஆச்சு.
சரி, அது கட்ட முடியல, அதில் பல தடைகள் இருக்குன்னும் போது நம்ம திருமணம் செஞ்சுக்கலான்னு வந்து அதுக்கு வந்துடணும். நீங்கள் அதையே பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அங்கேயே தொங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய காலமெல்லாம் விரயமாகுது. சி ஒரு திருமணம் என்பது ஒரு காலகட்டத்தில் நடக்க நடக்க வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம். அது நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையை அந்த இளமையை நீங்கள் மிஸ் பண்ணதுக்கப்புறம் திருமணம் பண்ணக்கூடாது. அந்த கால நேரத்தோடு நீங்கள் சில விஷயங்களை பண்ணணும். அதில் ஒரு விஷயம் தான் திருமணம். ஸோ எல்லாமே பாருங்களேன் தள்ளி போட்டுக்கிட்டே போகிறார். இப்போ கூட வந்து நிச்சயார்த்த ஃபோட்டோ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. திருமணம் என்னைக்குங்கிறத அவர் தெளிவுபடுத்தவே இல்லை.
அது திருமணம்.
நாலு மாதத்துக்குள்ளே பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. பண்ணட்டும், பண்ணணும், நல்லா இருக்கணும்.
ரொம்ப நன்றி சார். பல தகவல்களை எங்களுக்காக தெரிவிச்சிங்க. நன்றி சார்.
நன்றி.